Praise the Lord மக்களே, இன்றைய நாளும் மீண்டும் நாங்கள் ஒரு வேத வசனத்தோட வீடியோக்குள்ளே கடந்து செல்லுவோம். வேதத்தில் மூன்றாவது யோவான் இரண்டாவது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு என்று எழுதப்பட்டிருக்கிறது. எங்களுடைய சரீரத்தை போல எங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆத்துமா உண்டு. அந்த ஆத்துமா தேவனுக்கு பிரியமானபடி வாழ வேண்டும் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. எங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஆத்துமாக்களையும் நாங்கள் தேவனுக்கு பிரியமாய் நாங்கள் நடத்தி செல்லுவோம். தொடர்ந்தும் இந்த வீடியோக்களில் நான் உங்களுக்காக சமையல் காரியங்களை நான் போடுவேன். அதே நேரம் நான் இந்த வருடங்களில் இன்னும் வித்தியாசமான வீடியோக்களும் போட வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அப்படியா நான் உங்களுக்காக வீடியோக்களை நான் போடுவேன். இனி நாங்கள் வீடியோக்களை கடந்து செல்லுவோம். இப்போ கிழங்கு அவிய வச்சிருக்கிறேன். இப்போ இதில் தேங்காய் பூ எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த தேங்காய் பூவை நான் கிரைண்டரில் அடிக்க போகிறேன். இப்போ தண்ணி விட போகிறேன். இப்போ கிழங்கு அவிச்சு எடுத்துட்டேன். இதை இப்படி கரண்டியால் இன்னும் நான் மசிக்க போகிறேன். அவிச்சிட்டு காட்டுறேன். இப்போ இந்த தேங்காய் பால் நான் கொஞ்சம் நேரம் காய்ச்ச போகிறேன். இது காய்ச்சிட்டு தான் அந்த கிழங்குக்குள்ளே விட போகிறேன். இப்போ இப்படி மசிச்சிருக்கிறேன். இனி இதுக்குள்ளே ஒரு அரை மேசக்கரண்டி சீனி போடுறேன். உங்களுக்கு நிறைய தேவைன்னா நிறைய நீங்கள் போடுங்க. போட்டுட்டு இப்படி மசிங்க. இப்போ இப்படி பால் காய்ச்சி பட்டுட்டுது. இனி இறக்க போகிறேன். இப்போ இந்த பாலை இதுக்க விடுறேன். குளங்காணும். இன்னும் கொஞ்சம் பால் விடுறேன், திக்காக இருக்கிறது. இப்போ பாருங்கோ, இப்படி செய்தாச்சு. இப்படி சாப்பிட்டு பாருங்கோ. நீங்கள் சாப்பிட்டோட பிறகு இனிப்பு இப்போ சாப்பிடணும் போல இருந்தால் இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்கோ.
ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.